ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது தமிழ்நாட்டில் அடுக்குமாடி வீடுகளில் குடியிருப்பவர்களுக்கு புதிய ரூல்ஸை தமிழக அரசு கொண்டு வந்திருக்காங்க. இந்த புதிய ரூல்ஸ் சம்மந்தமான முழு விவரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டில் அடுக்குமாடி குடியிருப்புகளின் உரிமைகளை உறுதி செய்யும் விதிகளை தமிழக அரசு அறிவித்துள்ளது. தமிழக வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சகம் புதிதாக தமிழ்நாடு அடுக்குமாடி குடியிருப்பு உரிமைகள் விதிகள் 2024 அறிவித்துள்ளது. இந்த விதிகள் அடுக்குமாடி குடியிருப்பு உரிமையாளர்களின் நலனை பாதுகாக்கவும் அடுக்குமாடியின் பொதுவான பகுதிகள் மற்றும் அவற்றின் வசதிகள் நிர்வாகத்தை மேம்படுத்தவும் உதவும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் சென்னை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகள், கோவை, மதுரை, திருச்சி உட்பட பல்வேறு நகரங்களில் அடுக்குமாடி குடியிருப்புகளின் எண்ணிக்கை வெகுவாக அதிகரித்து வருது. தனி வீடுகளை விட அடுக்குமாடி வீடு விலை குறைவு மற்றும் நகரங்களுக்குள்ளேயே வசிப்பது போன்ற காரணங்களால் அடுக்குமாடிகளுக்கு வரவேற்பு மக்களிடையே அதிகம் உள்ளது. அடுக்குமாடி வீடுகளுக்கு சட்ட பாதுகாப்பை பொறுத்தவரை 1994இல் நிறைவேற்றப்பட்ட சட்டத்தின் பல்வேறு பிரிவுகள் தற்போதைய சூழலுக்கு போதுமானதாக இல்லை. இதனால் அடுக்குமாடி குடியிருப்புகளில் வீடு வாங்குவோரின் உரிமைகளை பாதுகாக்க புதிதாக சட்டம் இயற்ற வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. இதனிடையே புதிதாக அடுக்குமாடி குடியிருப்பு உரிமையாளர்கள் பாதுகாப்பு சட்டத்தை தமிழக அரசு நிறைவேற்றியுள்ளது. இதற்கு 2023இல் குடியரசுத் தலைவர் ஒப்புதல் அளித்தார். இந்த புதிய சட்டம் மார்ச் 6 முதல் அமலுக்கு வந்துவிட்டதாகவும் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை செயலாளர் காகர்லா உஷா அறிவித்தார். தேதி அறிவித்தாலும் சட்டத்தை அமல்படுத்துவதில் நடைமுறை ரீதியான பிரச்சனைகள் ஏற்பட்டது. ஏனெனில் தமிழகத்தில் அடுக்குமாடி குடியிருப்பு உரிமையாளர்கள் சட்டம் நிறைவேற்றப்பட வேண்டும் என்றால் அதன் ஒவ்வொரு பிரிவுக்கும் நடைமுறை விதிகள் வகுக்க வேண்டும். அடுக்குமாடி குடியிருப்பு சட்டத்துக்கு இத்தகைய விதிகள் வகுக்கப்படாத நிலை இருந்தது. விதிகள் இல்லாத சட்டத்தை எப்படி அமல்படுத்த முடியும் என்ற கேள்விகளும் எழுந்தன. இந்த விவகாரத்தில் வீட்டு வசதி நகர்ப்புற வளர்ச்சித்துறை உயரதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை எழுந்தது. இதனிடையே இந்த ஆண்டு மார்ச் 6ஆம் தேதி முதல் தமிழ்நாடு அடுக்குமாடி குடியிருப்பு உரிமை சட்டம் 2022 அமலுக்கு வந்த நிலையில் இந்த சட்டத்தின் அடிப்படையில் தமிழ்நாடு அடுக்குமாடி குடியிருப்பு உரிமை விதிகள் 2024 விதிகள் வகுக்கப்பட்டுள்ளதாக அரசு அறிவித்துள்ளது. இந்த புதிய விதிகளின்படி பழைய மற்றும் சேதமடைந்த அடுக்குமாடி கட்டிடங்களை உரிமையாளர்கள் இடித்து புனரமைக்க முடியும். செப்டம்பர் 24 அன்று அறிவிக்கப்பட்ட தமிழ்நாடு அடுக்குமாடி குடியிருப்பின் பெரும்பான்மை உரிமையாளர்கள் அல்லது கட்டுமான நிறுவனங்கள் அடுக்குமாடி குடியிருப்பு தொடர்பான பல்வேறு விவரங்களுடன் அடுக்குமாடி குடியிருப்பை பகுதி செய்ய வேண்டும். அடுக்குமாடி குடியிருப்பு வாசிகள் வீடு வாங்கிய குறிப்பிட்ட மாதங்களுக்குள் சொசைட்டி அல்லது சங்கம் ஒன்றை நிறுவி அதை பதிவு செய்ய வேண்டும். இதனைத் தொடர்ந்து சங்கத்திற்கான துணை விதிகளை உருவாக்க வேண்டும். ஒரு சங்கத்தை உருவாக்க குறைந்தபட்சம் 4 உரிமையாளர்கள் இருக்க வேண்டும். பதிவு செய்யப்பட்ட சட்டங்கள் ஒவ்வொன்றும் நிர்வாக குழுவை நியமிக்க வேண்டும். நிர்வாக குழு சட்டத்தின் சொத்துக்களின் ஒட்டுமொத்த மேலாண்மை, பொதுவான பகுதிகள் மற்றும் வரையறுக்கப்பட்ட பொதுவான பகுதிகள் மற்றும் வசதிகள் ஆகியவற்றின் செயல்பாடு மற்றும் வேளாண்மை ஆகியவற்றிற்கு பொறுப்பாகும். ஒரு சொத்தில் பல குடியிருப்புகள் இருந்தால் சம்பந்தப்பட்ட சங்கங்கள் ஒரு கூட்டமைப்பை உருவாக்கலாம். அங்கு ஒவ்வொரு சங்கத்தின் தலைவர் மற்றும் பொருளாளர் கூட்டமைப்பின் உறுப்பினர்களாக இருக்கும். கூட்டமைப்பு தலைவர் கூட்டமைப்பின் தலைமை நிர்வாகி அதிகாரியாக செயல்படுவார். பழைய கட்டிடங்களை மறு கட்டுமானம் செய்ய வேண்டுமென்றால் நிர்வாகக் குழு சுயமாகவோ அல்லது அடுக்குமாடி குடியிருப்பில் 1/4 பகுதியினர் கோரிக்கையின் பேரில் ஒரு சிறப்பு கூட்டத்தை கூட்ட வேண்டும். ஆனால் குடியிருப்பின் உரிமையாளர்களில் 2/3 பங்கு பேர் இந்த கூட்டத்தில் பங்கேற்க வேண்டும். சிறப்பு கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தின்படி திட்டத்தின் 2/3 பங்கு அடுக்குமாடி குடியிருப்பு உரிமையாளர்களின் சம்மதத்துடன் இந்த தகவலை சம்பந்தப்பட்ட நகர்ப்புற திட்டமிடல் அமைப்பிடம் தெரிவிக்க வேண்டும். அதே நேரத்தில் பாதிக்கப்பட்ட அடுக்குமாடி குடியிருப்பின் உரிமையாளர்கள் சம்பந்தப்பட்ட திட்டமிடல் ஆணையத்தின் முன் ஆட்சேபனைகளையும் சமர்ப்பிக்கலாம். கட்டிடம் ஆபத்தான நிலையில் இருப்பதாக திட்டமிட்டல் அதிகாரிகள் சான்றளித்தால் விரிவான மறுவடிவமைப்பு அறிக்கையை தயாரிக்க சங்கங்கள் அனுமதிக்கப்படும். மறுவடிவமைப்பு திட்டம் முடிந்ததும் கட்டிடத்தை காலி செய்யுமாறு உரிமையாளர்களுக்கு சங்கம் நோட்டீஸ் அனுப்ப முடியும். யாரேனும் ஒருவர் வெளியேற மறுத்தால் அந்த நபரை போலீஸ் பாதுகாப்புடன் சங்கம் வெளியேற்றலாம். இந்த விதிகள் கீழ் விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பதற்கான இணையதளத்தை சம்பந்தப்பட்ட துறை உருவாக்க வேண்டும். இந்த விதிகளை செயல்படுத்தும் அதிகாரிகளாக பதிவுத்துறையின் அந்தந்த மாவட்ட பதிவாளர்கள் செயல்படுவார்கள். துணை பதிவுத்துறை தலைவர்கள் மேல்முறையீடு அதிகாரிகளாக செயல்படுவார்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த ஒரு அறிவிப்பு பார்த்தீங்கன்னாக்கா அடுக்குமாடி குடியிருப்புகளில் வசிக்கக்கூடிய மக்களுக்கு மிகுந்த ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அடுக்குமாடி குடியிருப்பு பார்த்தீங்கன்னாக்கா நகர்ப்புறங்கள் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த நகர்ப்புறங்களில் இருக்கக்கூடிய அடுக்குமாடி குடியிருப்புகளுக்கு பாதுகாப்பு வேண்டி இது மாதிரியான புதிய ரூல்ஸை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த ரூல்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா உண்மையாலுமே ஒரு பயனுள்ள ஒரு ரூல்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ரூல்ஸ் சம்மந்தமான உங்களுடைய கருத்துக்களை இந்த வீடியோ கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மறக்காம இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னாக்கா நம்ம வீடியோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதர்கள் மதிப்போம், மனித உயிரை காப்போம். நன்றி.